சித்தர் சட்டிசாமி என்கிற கண்ணப்ப சாமியின் சமகாலத்தவரும் அவருக்கு ஜீவசமாதி ஏற்பாடுகள் செய்து அவரை ஜீவசமாதி செய்தவருமான சித்த மருத்துவர் பிரம்மஸ்ரீ சாது கோபால் சாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை. இவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா சென்னை செங்குன்றம் REDHILLS நெல் அரிசி வியாபாரிகள் மொத்த வியாபாரிகள் சங்கம் பக்கத்தில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இதை வந்து இப்போ புதுப்பிச்சு உயர்த்தி கட்டியிருக்காங்க. இந்த சமாதியில் விபூதி நிரப்பு நிகழ்ச்சி அவருடைய குரு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றது. இந்த காணொலி வழங்கிய நண்பர் வெங்கடேசன் கொடுங்கையூர் அவர்களுக்கு மிக்க நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே.
மருத்துவ சித்தர் கோபால்சாமி ஜீவசமாதி குருபூஜை விபூதி நிரப்புதல் சிறப்பு காட்சி உங்களுக்காக.
மருத்துவ சித்தர் கோபால்சாமி ஜீவசமாதி குரு பூஜை விபூதி நிரப்புதல் சிறப்பு காணொளி. தொடர்பு டாக்டர் குமரவேல் RMP.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மையே.
நன்றி நன்றி. 9382689894 9382689894.